நான் இருக்கேன், கவலைப்படாத. மகி சொன்னதும் அவன் கரங்களை ஆறுதலாக இறுக்கி பிடித்து கொண்டாள் மஞ்சு. மனசு லேசாக ஆனதை உணர்ந்தாள். மகி பரிவுடன் மஞ்சுவை பார்த்தான். பதிலுக்கு மஞ்சுவும் பரிதாபமாக மகியை பார்த்தாள். விபத்து பற்றி மஞ்சு சொல்ல, உனக்கு என்னாச்சு என்று மகி சைகையில் கேட்க, மஞ்சுவின் கழுத்து மட்டும் திரும்ப மகி அங்கு பார்த்தான். மஞ்சுவின் மருத்துவ விபரம் இருக்க அதை எடுத்து பார்த்தான். இடுப்புக்கு கீழே செயல் இழந்த நிலையா? இனி மஞ்சுவால் என்ன செய்ய முடியும்? அதிர்வுடன் மஞ்சுவை பார்த்தான். மஞ்சுவின் விழிகளில் கண்ணீர் துளிகள். மகியின் முடிவு என்னவாக இருக்கும்? மஞ்சு யோசிக்க அவள் நினைவில் நினைவிலிருந்து விலகினாள். உயிர் காதலாக இருந்தாலும் திருமணத்திற்கு முன்பே இப்படி ஒரு நிலைமை என்றால் யார்தான் ஏற்றுக்கொள்வார்கள்? மகியை அர்த்தமாக பார்த்தாள். நிறைய கனவு கண்டேன், ஆனால் எல்லாமே கனவாக போயிடுச்சு. என் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு. மஞ்சு சொல்ல மகி அமைதியாக இருந்தான். விபத்து நடக்காமல் இருந்திருந்தா இந்நேரம் நம்ம கல்யாணம் நடந்திருக்கும். இப்படியெல்லாம் நடக்கும்னு தெரியாமல் உன்னோட மனசுலையும் காதல் ஆசைகளை வளர்த்துட்டேன். என்னை மன்னிச்சிடு. மஞ்சு பேசி முடிக்க எதுவுமே சொல்லாமல் கிளம்பினான் மகி. தீவிரமாக யோசிக்கத் தொடங்கினான். தனிமையில் தவித்த எனக்கு ஒரு துணை கிடைத்தது. ஆனால் அவளுக்கு இப்படி நடக்கும் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. பிறந்த நாள் அன்று மஞ்சுவை வீட்டுக்கு வர சொன்னது என் தவறுதான். நான் அவளை வர சொல்லாமல் இருந்திருந்தால் விபத்து நடந்திருக்காது. என்ன முடிவெடுப்பது?
மனசாட்சியுடன் போராடினான் மகி. மருத்துவமனையில் மகியை பற்றி யோசித்தாள் மஞ்சு. நான் இருக்கின்றேன், கவலைப்படாதே என்று சொன்னவர் அதற்கு பின் எதுவும் சொல்லவில்லையே. அது வெறும் வார்த்தையா அல்லது வாழ்க்கையா? காதல் என்கிற பெயரில் காலம் முழுவதும் கஷ்டப்பட முடியுமா? மகியின் முடிவும் சரிதான்.